முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னாடி தனது பெற்றோரால வெறுக்கப்பட்ட சிறுவன் இன்று அனைவருக்குமே முன்னுதாரணமா வாழ்ந்து வருகிறாரு. அமெரிக்காவை சேர்ந்த ஜோனோ லாங்காஸ்டர் என்ற சிறுவன் கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ட்ரெஷர் கோலிங் சிண்ட்ரம்ஸ் என்ற குறைபாட்டோட பிறந்திருக்காரு. இதனால இவரது கண்கள் மற்றும் வாய் போன்றவை கோணலா அமைஞ்சு பார்க்கறதுக்கே இவரது தோற்றம் அவலட்சணமான முறையில அமைஞ்சிருக்குது. தனது மகண்ட அவலட்சணமான தோற்றத்தை பார்த்த பெற்றோர் ஜொனோ பிறந்த முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள்ள அவரை குழந்தைகள் காப்பகத்துல சேர்த்து விட்டு சென்றுட்டாங்க. குழந்தைகள் காப்பகத்துல இருந்த ஜீன் லாங்காஸ்டர் என்ற பெண்மணி ஜொனோவை தத்தெடுத்து வளர்த்திருக்காங்க. பள்ளி செல்ல ஆரம்பிச்ச போதுதான் ஜொனோ தனது குறைபாட்டை முழுமையா உணர ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா தனது உருவ அமைப்பால பிற சிறுவர்கள் மத்தியில இருந்து வேறுபட்டு காணப்பட்டாரு. தன்னோட படிக்கும் சிறுவர்கள் தன்னை உதாசீனப்படுத்திய போது மிகவும் வேதனை அடைஞ்ச ஜோனோ தன்னை விட வயதுல சிறியவர்களாக இருக்கும் குழந்தைகளிடம் சென்று தனது மனதை தேற்றிக்கொள்ள ஆரம்பிச்சிருக்காரு. சிறுவயதில் ஏற்பட்ட அந்த பழக்கமே தற்போது ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கும் ஆசிரியரா உருவெடுத்திருக்காரு. மேலும் தனது வளர்ப்பு தாயின் உதவியோட விளையாட்டு, அறிவியல் மற்றும் உடற்பயிற்சி பயிற்சியாளர் படிப்பினை வெற்றிகரமா நிறைவு செய்த இவர் உடற்பயிற்சி மையம் ஒன்றுல ஆசிரியரா பணியாற்றி வருகிறாரு. அங்கு வச்சுதான் லாரா என்ற பெண்ணை இவருக்கு காதல் ஏற்பட்டிருக்கு. தற்போது இவங்க பிஸியான காதல் ஜோடியா இருக்காங்க. ஆட்டிசத்தால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கும் போது தனது குழந்தை பருவத்தை நினைவு கொள்வதா ஜோனோ கூறியிருக்காரு. தனது அவலட்சணமான தோற்றத்தை கண்டு என்ன பெற்றெடுத்த தாய் விட்டு சென்றாலும் என்னை வளர்த்த தாய்க்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன்னு கூறுகிறாரு ஜொனோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.